எந்த ஒரு ஏடிஎம்ஐ பயன்படுத்துங்கள் தங்க நாணயங்களை வெல்லுங்கள் ஸ்ரீலங்கா நாலாம் தேதி சுதந்திர தினமாக தமிழ் தேச மக்கள் வந்து அந்த தினத்தை ஒரு சுதந்திர தினமாக கருதுவது கிடையாது இலங்கையில் நிறைவேற்றப்பட்ட மூன்று அரசியலமைப்புகளையும் வந்து தமிழ் மக்கள் அடியோடு நிராகரித்து வந்திருக்கிறோம் இன்றைக்கும் ஒற்றையாட்சி முறைமை தமிழ் மக்களுக்கு அடிமை சாசனமாக கருதி நாங்கள் அந்த ஒற்றையாட்சி முறைமையை ஒற்றுமொருதாக நிகாகரிக்கிறது மட்டுமல்ல அந்த ஒற்றையாட்சி ஒற்றையாட்சி அரசியலமைப்பினுடைய ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய ஸ்ரீலங்காவுடைய சிங்க கொடியையும் வந்து நாங்கள் கொண்டாடுவது கிடையாது தேசிய கீதத்தை கூட நாங்கள் உரிமை கோருவது கிடையாது அது ஏனென்றால் அந்த ஒற்றையாட்சினுடைய ஒரு அடையாளம் பொடியும் கீதமும் அதனுடைய ஒரு அடையாளம் அடிமை சாசனத்துடைய அடையாளமாக இருக்கிறது வந்து ஏதோ தமிழில் பாடினால் வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடும் என்று ஒரு கருத்தோடு நாங்கள் இல்லை ஒற்றையாட்சியை அடையாளங்கள் அது தமிழ்லேயாக இருக்கலாம் ஆங்கிலத்திலேயாக இருக்கலாம் சிங்களமாக இருக்கலாம் எல்லாம் உண்டு தான் அடிமைத்துவத்தை வந்து நீங்கள் நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய மொழியில் மட்டும் பேசினால் வந்து அது அடிமைத்துவம் இல்லை என்று யோ யோசிப்பதை வந்து பொருத்தமில்லை அதுகளை வந்து நாங்கள் கொண்டாடுவது கிடையாது மாறாக வந்து நாங்கள் ஃபிப்ரவரி நாலாம் தேதியிலேயே வந்து ஒரு நாளாகத்தான் பார்ப்பது நம்முடைய மரபு அந்த வகையில் வந்து நாங்கள் ஜனவரி ஃபெப்ரவரி நாலாம் தேதி நாலையாம் தினம் ஒரு கெரிநாளாக நாங்கள் அனுஷ்டிக்க வேணும் எங்களுடைய உறுப்பினர்களும் வந்து அந்த அடிப்படையிலே தமிழர் தாய நிலப்பரப்பிலே வந்து நடைபெறுகின்ற கரிநாள் போராட்டங்களிலே கலந்து நாங்கள் முடிவடுத்தியிருக்கிறோம்